வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வந்திருக்கோம்னா அரையாணி நல்லூர். இந்த ஊருக்கு இன்னொரு பேர் உண்டு, அரகண்டாநல்லூர். அதாவது புராண காலத்தில் வந்து அரையாணி நல்லூரும் இப்போ வந்து அரகாண்டாநல்லூர்னு ரெண்டு பேர் இருக்குது. கோவில் வந்து பாறை மேலே தான் அமைஞ்சிருக்கு. தென்பெண்ணை ஆற்றங்கரையோரம் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கோவில். இந்த தென்பெண்ணையாறு தான் இந்த கோவிலினுடைய தீர்த்தமாக இருக்கிறது. அதுல்யநாதேஸ்வரர் கோவிலுக்கு திருக்கோவிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவிலும் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் இக்கோவில் வந்து இருக்குது. நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இறங்கி வந்தீங்கனாலும் கோவிலுக்கு வரலாம். இந்த கோவிலுக்கு ரெண்டு வழியாக வரலாம். ஒன்று வந்து ஆற்றங்கரையோரம் தென்பெண்ணை ஆற்றங்கரையோரம் வரக்கூடிய வழியாக வரலாம். ஒன்று சிமெண்ட் சாலையாகவும் நம்ம இந்த கோவிலுக்கு வரலாம். நம்ம வந்து ஆற்றங்கரையோரம் தான் வந்தோம். இதுதான் கோவிலுடைய ராஜகோபுரம். இந்த வழியாக தான் நம்ம போய் அதுல்யநாதேஸ்வரரை தரிசனம் பண்ண போகிறோம். இந்த கோவிலுக்கு நிறைய வரலாறு இருக்குது. அது ஒவ்வொன்றா நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோவிலை கட்டியது யாருன்னு பார்த்தீங்கன்னா பல்லவ காலத்தில் தான் இந்த கோவில் வந்து கட்டியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 1200 ஆண்டுகள் பழமையான பாண்டிய மன்னர்களாலும் இக்கோவில் வந்து பங்களிப்பு அளிச்சிருக்கிறாங்க. கோவிலுடைய தரிசன நேரம்னு நம்ம பார்த்தீங்கன்னா காலை 7 மணி முதல் பகல் 12 மணி வரையும், மாலை வந்து 5 மணி முதல் இரவு 8 மணி வரையும் இக்கோயில் வந்து திறந்திருக்கும். மற்ற டைமில் போனீங்கன்னா இக்கோயில் வந்து மூடி இருக்கும். எப்போ போகிறதா இருந்தாலும் காலையில் போங்க. காலையில் போனீங்கன்னா அதுல்யநாதேஸ்வரரை நம்ம தரிசனம் பண்ணலாம். சிவபெருமானின் தேவார பாடல்களில் இடம்பெற்ற சிவாலயங்களில் 223வது சிவாலயம் இந்த அதுல்யநாதேஸ்வரர் சிவாலயம். இங்கே இருக்கக்கூடிய அதுல்யநாதேஸ்வரர் சுயம்புலிங்கமாக மேற்கு நோக்கியபடி நமக்கு வந்து பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். வேறு எங்கேயும் வந்து பார்க்க முடியும். இருக்கக்கூடிய அம்பாளுக்கு வந்து பொன்னழகி அம்பாள், சவுந்தராம்பிகை அம்பாள் என்று 2 பேர்கள் இருக்கிறது. கோபுரம் 7 நிலைகளை கொண்டது. ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே வந்தோம்னா வலம்புரி விநாயகர் கோவில் இருக்குது. வலம்புரி விநாயகருக்கு கோவிலுக்கு அருகாமையில் யோகநாதர் லிங்கம் இருக்கிறது நம்மளால் பார்க்க முடியும். நம்ம கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். ஞான சம்பந்தர் தேவாரம் பாடிய கோவில்தான் இந்த அதுல்யநாதேஸ்வரர் திருக்கோவில். திருஞான சம்பந்தருக்கு விநாயகருக்கு பக்கத்தில் ஒரு சிலையும் இருக்குது. நம்ம கோவிலுக்கு போனீங்கன்னா கட்டாயம் பார்க்கலாம். கோயிலுடைய கொடி. இப்போது அதுல்யநாதேஸ்வரர் தரிசனம் பண்ண போகிறோம். இங்கே இருக்கக்கூடிய அதுல்யநாதேஸ்வரர் தரிசனம் பண்ணுவதற்கு முன்பு நடராஜர் சபையும் விநாயகர் சன்னதி, காலபைரவர் சன்னதி, நவகிரக சன்னதி, மகாவிஷ்ணு சன்னதின்னு நிறைய சன்னதிகள் இருக்குது. ரொம்ப அழகாக எளிமையாக இருக்கக்கூடிய ஒரு கோவில் தான் இந்த கோவில். கோவிலோட ராஜகோபுரங்கள் ரொம்ப அழகாக இருக்குது பார்ப்பதற்கு. பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கலைநயத்தோடு இருக்கக்கூடிய கோவில். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். இந்த கோவிலுக்குன்னு நிறைய வரலாறு இருக்குது. நம்ம அதை ஒவ்வொன்றா வந்து பார்க்க போகிறோம்.
இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முகங்களுடனும் 6 கரங்களுடன் வித்தியாசமான முறையில் வந்து காட்சி தருகிறார். தெய்வானையுடன் இருப்பதை நம்ம வந்து இங்கு மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். வேறு எங்கேயும் வந்து இந்த மாதிரி கோலத்தில் நம்ம பார்க்க முடியாது. ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இங்கே இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் வலது காலை தூக்கி காகத்தின் மீது வைத்து வித்தியாசமான முறையில் வந்து காட்சி தருகிறார். இது வந்து வேறு எங்கேயும் நம்மளால் வந்து பார்க்க முடியாது. இங்கே இருக்கக்கூடிய ஒரு சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா தனியாக நின்ற கோலத்தில் வந்து காட்சி தருகிறார். கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். கோவிலில் எந்தெந்த நாளில் விசேஷம், அதாவது புரட்டாசி மாத விசேஷ நாட்கள் வந்து நோட்டீஸ் போர்டு வச்சுருக்கிறாங்க. நம்ம சிவபெருமானை வணங்குவதற்கு முன்பு நந்தி பகவானை வணங்க வேண்டும். நந்தி பகவானுக்கு முன்பு நம்ம விளக்கேற்றி வழிபடலாம். நந்தி பகவான் இதுதாங்க நடராஜ ராஜ. நம்ம இப்போ கோயிலுக்குள்ளே போக போகிறோம். ரொம்ப பழமையான ஒரு கோவில். கல் தூண்கள்லாம் நிறைய இருக்குது. போக போக நீங்களே நிறைய பார்ப்பீங்க. நம்ம இதுதான் கோவிலுடைய வாசப்படி. நுழைவாயில கடந்து உள்ளே போனோம்னா அதுல்யநாதேஸ்வரர் நம்ம வந்து தரிசனம் பண்ண போகிறோம். என் அப்பன் சிவபெருமானை வணங்குவதற்கு அவளுடன் நீங்களும் போங்க, தரிசனம் பண்ணுங்க. இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் இதுதாங்க அதுல்யநாதேஸ்வரர் மூலவர். நம்ம தரிசனம் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்ததான் நம்ம வந்து சுற்றி இருக்கக்கூடிய தெய்வங்களை வந்து ஒவ்வொன்றா நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சொன்ன மாரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சன்னதி இருக்குது. அது ஒவ்வொன்றும் நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். இந்த கோவிலுக்குன்னு நிறைய வரலாறு இருக்குது. அது ஒவ்வொன்றா நம்ம பீமனால் நம்ம வந்து நிறைய அதிசயங்களும் அற்புதங்களும் நிறைந்த கோவில். பஞ்ச பாண்டவர்கள் வனவாசம் சென்று செல்லும் பொழுது இக்கோவில் வந்து தங்கியிருந்ததாக கூறுகின்றனர். பின்பு 18 நாள் போர்கள் முடிந்த பிறகு இங்கே இருக்கக்கூடிய அதுல்யநாதேஸ்வரரை தன் குடும்பத்துடன் வந்து தரிசனம் பண்ணியிருக்கிறாங்க பஞ்சபாண்டவர்கள். 18 நாட்கள் போர் முடிந்த பிறகு இங்கே இருக்கக்கூடிய அதுல்யநாதேஸ்வரரை வந்து தரிசனம் பண்ணியிருக்கிறாங்க குடும்பத்தோடு. அதுல்யநாதேஸ்வரர் திருக்கோவிலுக்கு வெளியே இருந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை ராஜகோபுரம் தெரியும். திருவண்ணாமலை ராஜகோபுரத்தை இங்கிருந்து வந்து திருஞான சம்பந்தர் தரிசனம் பண்ணதாக ஒரு வரலாறு இருக்குது. தேவார பாடலில் பாடியும் இருக்கிறாரு. கோவிலில் வந்து தரிசனம் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, பஞ்ச பாண்டவர்கள் இங்கே வந்து வழிபட்டு சென்றதுனால தான் இழந்த நாட்டை மீட்டனர். அதுபோல் நாம் இழந்த சொத்து சுகங்களை மீட்க வேண்டும் என்றால் இந்த கோவிலுக்கு வந்து ஒரு முறை தரிசனம் பண்ணோம்னா நம்ம வந்து இழந்த சொத்து சுகங்களை கண்டிப்பாக வந்து நம்ம வாழ்வியல் வந்து கண்டிப்பாக கிடைக்கும்ன்றது ஒரு ஐதீகம்.
ரமண மகரிஷி வந்து இக்கோயிலை வந்து தரிசனம் பண்ணியிருக்கிறாரு. இங்கே இருக்கக்கூடிய அதுல்யநாதேஸ்வரரை தரிசனம் பண்ண பிறகுதான் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலை வந்து தரிசனம் பண்ணியிருக்கிறாரு. இது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். ராமலிங்க வள்ளலார் வந்து அதுல்யநாதேஸ்வரரை வணங்கி தேவார பாடல்கள்லாம் வந்து பாடியிருக்கிறாரு. அதுவும் நம்ம இங்கே வந்து பார்க்க முடியும். புராண காலத்தில் மகாபலி 3 அடி நிலம் கேட்டு அவரை அடக்கி கொன்றதாக அவர் அந்த சாபம் வந்து அவரை விட்டு நீங்கவே இல்லை. அதனால் வந்து அந்த சாபம் போக பூலோகத்தில் இருக்கக்கூடிய இந்த அதுல்யநாதேஸ்வரரை வந்து வணங்கி தரிசனம் பண்ணிங்கன்னா உங்கள் சாபத்துக்கு விமோசனம் கிடைக்கும் என்று கூறுகிறார்கள். மகாவிஷ்ணுவும் இங்கே இருக்கக்கூடிய அதுல்யநாதேஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணுறாரு. மகாவிஷ்ணுவு அவருக்கு சாப போக்கிய தலமாக இந்த அதுல்யநாதேஸ்வரர் திருத்தலம் இருக்கிறது. இருக்கக்கூடிய ஸ்ரீதேவி அம்மன் ஒரு வித்தியாசமான முறையில் வந்து நம்ம வருகின்ற பக்தர்கள் காட்சி தருகிறார். அதுவும் நம்ம இங்கே மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும். காலங்களில் நீலகண்டன் என்னும் ஒரு முனிவர் தான் பெற்ற சாபத்திற்கு விமோசனம் தேடி பல சிவாலய தலத்திற்கு சென்றுள்ளார். அப்பொழுது தென்பெண்ணை ஆற்றங்கரையோர இருக்கக்கூடிய இந்த இடத்தில் இருந்து திருவண்ணாமலை அண்ணாமலையாரை வந்து தரிசனம் பண்ணியிருக்கிறார். அப்படி தரிசனம் பண்ணும்போது சிவனே வந்து இந்த திருத்தலத்தில் அவர் கண்முன் தோன்றி அவர் சாபத்திற்கு விமோசனமும் தந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பீமனால் வெட்டப்பட்ட சுனைகள் வந்து ஒன்று இருக்குது. நம்ம வெளியே போனோம்னா பீமனால் பதாஞ்சலிக்கோசரம் நீராடுவதற்காக பீமன் தன் கைகளால் வெட்டிய பாறை சுனை ஒன்று இருக்குது. நம்ம கோயிலுக்கு வெளியே போனோம்னா அதை கட்டாயம் பார்க்கலாம். பொன்னழகி என்று அழைக்கப்படக்கூடிய சவுந்தராம்பிகை வந்து நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். பார்ப்பதற்கு அம்மா ஒரு அழகாக இருக்கக்கூடிய அம்பாள். நம்ம கோயிலுக்கு வெளியே வந்துட்டோம். அதுல்யநாதேஸ்வரரையும் சவுந்தராம்பிகையும் நம்ம தரிசனம் பண்ணி முடிச்சிட்டோம். கோயிலுக்கு வெளியே வந்துட்டோம். கோயிலுக்கு வெளிப்புற தோற்றம் ரொம்ப அழகாக இருக்குது. நந்தி பகவான் சிலைகள் நிறைய வந்து கோயில் கோபுரத்தின் மேலே செஞ்சுருக்கிறாங்க. உள்ள வேப்ப மரம், நிறைய மரங்கள் இருக்கிறது. இயற்கையாக ரொம்ப அமைதியான ஒரு இடம். தென்பெண்ணை ஆற்றங்கரையோடு அமைந்திருக்கக்கூடிய ஒரு பெரிய சிவாலயம், திருஞான சம்பந்தர் தேவாரம் பாடிய கோவில், பஞ்ச பாண்டவர்கள் வணங்கி தரிசனம் பெற்ற ஒரு திருத்தலம், வீரமுனிவர் மாமுனிவர் சாபம் பெற்ற ஒரு திருத்தலம், இப்படி என்று நிறைய வரலாறுகள் இந்த கோவில் இருக்குது. நம்ம இழந்த இதெல்லாம் மீட்கணும்னா இந்த கோவிலுக்கு போய் ஒரு முறை இங்கே இருக்கக்கூடிய அதுல்யநாதேஸ்வரர் தரிசனம் பண்ணிங்கன்னா நம்ம இழந்ததெல்லாம் கட்டாயம் மீட்கலாம். பஞ்ச பாண்டவர்கள் தன் இழந்த நாட்டை மீட்டதை போல நம் மீட்ட சொத்து சுகங்களை கண்டிப்பாக மீட்கலாம். இங்கே இருக்கக்கூடிய அதுல்யநாதேஸ்வரர் வணங்குவதன் மூலம்.
கோயிலுக்கு இந்த வழியாக வரலாம், மற்றொரு வழி இந்த வழி தான். நம்ம வந்து அந்த தென்பெண்ணை ஆற்றங்கரையோரம் வந்தோம். இன்னொரு வழி வந்து இந்த வழி தான். இங்கே இருக்கக்கூடிய பீமனால் வெட்டப்பட்ட பதாஞ்சலி நீராடுவதற்காக தன் கைகளால் வெட்டப்பட்ட தீர்த்தத்தை நம்ம வந்து பார்க்க போகிறோம். குளத்தை, அதாவது குளம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். குளம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும், பார்த்தா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த கோவில் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைபிள் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். எங்கள் சேனலோட நேம் பார்த்தீங்கன்னா 7is God. இதுதாங்க பீமனால் வெட்டப்பட்ட பதஞ்சலி நீராடுவதற்காக வெட்டப்பட்ட குளம். ரொம்ப அழகாக இருக்குது பார்க்க. ரெண்டு பாறைக்கு நடுமத்திலே இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது பார்ப்பதற்கு. நீங்கள் வெளிப்பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த குளத்தை பார்க்கலாம், சுற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரும். எங்கள் சேனல் நேம் பார்த்தீங்கன்னா 7is God. இத்துடன் உங்களோட இருந்து விடைபெறுகிறேன். உங்கள் குமரேசன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.